அன்பர்களுக்கு வணக்கம். பாவங்களை பங்கு போட்டு கொள்ளும் கதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஒரு ஊரில் ஒரு முனிவர் வந்து தவத்தில் இருந்தார். கண் திறக்காமல் தினமும் ஒரு முறை மட்டும் கையை நீட்டுவார். கையில் யாராவது எதையாவது போட்டால் என்ன ஏதென்று பார்க்காமல் வாயில் போட்டு விழுங்கி விடுவார். இவர் கையை நீட்டும் நேரம் பார்த்து பக்தர்கள் பழங்கள் சாப்பிட எதையாவது அவர் கையில் வைப்பர். இதனால் புண்ணியம் சேருமென அவர்கள் நினைத்தனர். ஒரு நாள் அந்த நாட்டின் மன்னன் வேட்டைக்கு வந்தான். அன்று பக்தர்கள் யாரும் வரவில்லை. அந்த நேரத்தில் முனிவர் கையை நீட்ட முனிவரை பரிகாசம் செய்யும் நோக்கத்தில் மன்னன் தான் வந்த குதிரை போட்ட சாண உருண்டையை அவர் கையில் போட்டார். முனிவரும் வாயில் போட்டுக்கொண்டார். மன்னன் சிரித்தபடியே போய்விட்டான். மறுநாள் முனிவர் ஒருவர் அரசவைக்கு வந்தார். முக்காலமும் உணர்ந்த அவர், மன்னா, நேற்று நீ காட்டில் தவமிருக்கும் முனிவருக்கு குதிரை சாணம் கொடுத்தாய் அல்லவா? அது நகரத்தில் மலை போல் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நீ நகரம் வந்ததும் அதை உண்ண வைப்பார் என சொல்லிவிட்டு சென்றார். மன்னன் நடுங்கிவிட்டான். தர்மம் செய்து தன் பாவங்களை குறைக்க முடிவெடுத்தான். அரண்மனை நந்தவனத்தில் ஒரு குடில் அமைத்து தங்கினான். இளம் பெண்களை வரவழைத்து திருமணத்துக்குரிய நகை பணம் கொடுத்து பாவம் செய்வதின் கெடுதல் பற்றி எடுத்து கூறி அனுப்பிவிடுவான். இதை அவ்வூரில் சிலர் வேறு மாதிரியாக கதை கட்டினர். மன்னன் இளம் பெண்களை தவறான நோக்கத்தில் வர சொல்கிறான், தவறுக்கு கூலியாக நகை பணம் தருகிறான் என்று மிகவும் மோசமாக அவ்வூரில் பேசிக்கொண்டிருந்தனர். ஒரு நாள் பார்வையற்ற கணவரை அழைத்து வந்த ஒரு பெண் அரசனின் குடில் முன்பு நின்று பிச்சை கேட்டாள். அந்த கணவன், நீ யார் வீட்டு முன்பு இப்பொழுது நிற்கிறாய் எனக் கேட்டான். அரசன் வீட்டு முன்பு என்றாள் அந்த பெண். ஓ, தானம் கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு பெண்களின் கற்பை சூறையாடுகிறானே அவன் வீட்டு முன்பா என்றார் அந்த பார்வையற்றவர். அந்த பெண் அவரது வாயை பொத்தினாள். அப்பொழுது அவர் கூறினாள், என் கற்பின் சக்தியால் நான் முக்காலத்தையும் உணர்ந்தவள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த மன்னன் ஒரு முனிவருக்கு குதிரை சாணத்தை கொடுத்தான். அது நகரத்தில் மலையளவாக குவிந்து இவன் உண்ணுவதற்காக தயாரானது. அவ்விஷயம் இவனுக்கு தெரிய வரவே இவன் கன்னியருக்கு தர்மம் செய்து நற்போதனைகளை செய்தான். அதனால் இவனை பற்றி தவறாக பேசி அவனுக்காக குவிக்கப்பட்டிருந்த சாண மலையில் ஒவ்வொரு கவளமாக ஒவ்வொருவரும் பங்கிட்டு கொண்டனர். கடைசி கவளம் மட்டும் பாக்கி இருந்தது. இவனை பற்றி தவறுதலாக பேசி அதை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். அடுத்த பிறவியிலும் பார்வையற்றே பிறப்பீர்கள் என்றாள். தவறு செய்தவர்கள் திருந்தும் முயற்சியை விமர்சிக்க கூடாது. அப்படி செய்தால் அவன் செய்த பாவங்களை பங்கு போட்டு கொள்ளும் நிலைமை ஏற்படும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நாள்தோறும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்து வருவோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.